வள்ளுவன் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் புலவனை இந்த உலகம், தமிழ் பூமி இந்த உலகத்திற்கு தந்தது. அவனிடம் சென்று கேட்டார்கள், ஒரு மனிதனுக்கு தீமை வரக்கூடாது, தீமையே இல்லாமல் வாழ வேண்டும், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று வள்ளுவனிடம் கேட்டார்கள். வள்ளுவன் சொன்னான், இந்த ஒரு பிறவிக்கு மட்டும் கேட்கின்றாயா, இல்லை வருகின்ற 7 பிறவிக்கும் கேட்கின்றாயா என்று கேட்டான் வள்ளுவன். எத்தனை அறங்கள் செய்தாலும், எத்தனை தருமங்கள் செய்தாலும், எத்தனை நல்ல காரியம் செய்தாலும் அது மிகப்பெரிய துணையாக இருக்காது. ஆனால் ஒரு நல்ல பிள்ளையை பெற்றால் அது எடுக்கின்ற பிறவிகள் தோறும் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொன்னான். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கள் பெறின் என்று சொன்னான். நம்முடைய இடும்பாவனம் கார்த்தியுடைய தந்தையார் ஒரு பழிபிறங்காத பண்புடைய பிள்ளையாகிய கார்த்தியை பெற்றிருக்கின்றார். உலகத்திலே எத்தனையோ படைப்பாளிகள் இருக்கின்றான். ஓவியத்தை படைத்திருக்கின்றான், காவியங்கள் படைத்திருக்கின்றான், சிற்பங்கள் படைத்திருக்கின்றான். கார்த்தியுடைய தந்தையார் தமிழ்ச்செல்வன் அவர்கள் கார்த்தி என்று சொல்லக்கூடிய அற்புதமான படைப்பை இந்த தமிழ் தேசிய பேரினத்திற்கு வழங்கி இருக்கின்றார். அவருடைய நினைவை போற்றி வணங்குவோம்.